வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். போன வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட்ஸ் பேட்டர்னில் Roman Reigns, Seth Rollins, CM Punk 3 பேருமே பேசியிருப்பாங்க. இவங்க 3 பேருக்குள்ள சண்டை அப்படிங்கிறது பயங்கரமாக போயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் 3 பேரும் பார்த்தீங்கன்னா WrestleMania லோகோவை காட்டி ரெசல்மேனியாவில் நம்ம ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக சண்டை போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பாங்க. அதை தொடர்ந்து போன வாரமே பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருக்குள்ளே ரெசல்மேனியாவில் ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இந்த வாரம் ஃப்ரைடே மண்டே நைட்டால் இவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ வாங்க சேனலுக்கு. அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. நட்புக்காக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த WWE fans அவங்களுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆக பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. cm Punk பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அரங்கத்துக்கு வந்த உடனே பயங்கரமான ஒரு சப்போர்ட் கிடைக்குது. ஸோ அப்போது cm Punk சொல்கிறாரு, இந்த கிளாஸ்கோ சிட்டிக்கு நான் வந்து சந்தோஷமாக தான் வந்தேன். ஏன்னா நீங்கள் எல்லாருமே இந்த அளவுக்கு எனக்கு வரவேற்பு தருவீங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். கிளாஸ்கோ நான் உங்கள் மக்கள் மத்தியில் ரொம்பவே அளவற்ற அன்பு வச்சுருக்கிறேன். அந்த அன்பை பற்றி சொல்லணுன்னா பேசிக்கிட்டே போகலாம். நான் இந்த இடத்துல நான் வேற ஒரு விஷயத்தை பற்றி யோசித்து வந்தேன். அந்த விஷயத்தை பற்றி உங்கள் மத்தியில் நான் பேசணும் அப்படின்னு நினச்சேன். சரி, அதை பற்றி பேசலாமா? நான் என் மனசில் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன்னா ரெசல்மேனியாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிறேன். ஃபைனலி I got it. என்னுடைய WrestleMania மேட்ச் வந்து இப்போ லாக் ஆயிடுச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ரெசல்மேனியாவில் நான் யாரு கூட மோத போகிறேன் அப்படின்னு. 2 சின்ன குழந்தைங்க கூட மோத போகிறேன். அந்த 2 குழந்தைகளையும் நான் தான் அறிமுகப்படுத்துகிறேன் அப்படிங்கிறத உங்கள் மத்தியில் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு தெரியும், தெரியாமல் இல்லை. அந்த 2 குழந்தைகளும் இந்த WWEக்கு நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். ஸோ அப்படிப்பட்ட குழந்தைங்கள் கூட நான் சண்டை போட போகிறேன்னு நினைக்கும் போது என்ன சொல்லன்னு தெரில. பட் ஆனால் இப்போ குழந்தைகள் குழந்தைகளாக இல்லையே, அரக்கர்களாக மாறிட்டாங்களே. உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ராயல் ரம்பிள் எலிமினேஷன் சேம்பரை பற்றி. ராயல் ரம்பிள் எலிமினேஷன் சேம்பரில் உங்களுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ரோமன் ரெயின்ஸ் வந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெறணும்னு நினச்சான். அவனை நான் எலிமினேட் பண்ணேன். seth Rollins சின்ன டயப்பரை போட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிற குட்டி குழந்தை seth Rollins நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆவேன்னு சொன்னால் அவனையும் எலிமினேட் பண்ணேன். ஸோ ஃபைனலி நானும் தோற்று போனேன். ஆனால் அந்த குழந்தைங்க கிட்ட நான் தோற்று போகலை, எப்போதும் தோற்று போக மாட்டேன். அந்த குழந்தைகளை ஹெல்ப் பண்ணும்போது நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணனே தவிர்த்து நான் இது வரைக்கும் அந்த குழந்தைகள்கிட்ட தோற்று போனது கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், I am the best in the world. அது ரோமன் ரெயின்ஸ்க்கும் சரி, செத் ரோலன்ஸ்க்கும் சரி, அவங்களுக்கும் நான் பெஸ்ட் இன் the world தான். நான் தான் இந்த 2 பேரையும் WWEக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அப்படிங்கிறத சந்தோஷமாக சொன்னாலும், இப்போ நான் உங்க முன்னாடி என்ன சொல்ல போகிறேன்னா, அந்த 2 பேரும் WWEயை விட்டு போகணும். WWEயில் ஒரு சூனியம் பிடிச்ச ஆள் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ், seth Rollins, இந்த 2 பேருமே WWEயை விட்டு போகணும். இந்த 2 பேருமே சூனியக்காரனுங்க.
இவனுங்களுக்கு பதிலாக நான் வேறு யாரையாவது தேர்ந்தெடுத்துருக்கலாம் போல இருக்குது. நான் இந்த ரெண்டு பேரை ஏன் தேர்ந்தெடுத்தேன்? ஆக்சுவலி அவர் வந்து ஒரு பேரை மென்ஷன் பண்ணாமல் சொல்கிறாரு. அது என்னதுன்னா ஷீல்டு. ஷீல்டில் இவனுங்க ரெண்டு பேரை நான் எதுக்கு நான் சேர்த்து விட்டேன், இதுக்கு பதிலாக வேறு யாராவது நான் சேர்த்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி cm Punk பார்த்தீங்கன்னா அந்த பேரை சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்கிறாரு. ஸோ இந்த ரெண்டு டயாப்பர் போட்ட குழந்தைகளையும் சட்டி போட்ட குழந்தைகளையும் எலிமினேட் பண்ணணும் கூடிய சீக்கிரம். அதுவும் ரசல்மினியால். எப்படி இவங்கள ராயல் ரம்போ எலிமினேஷன் சாம்பியன் சொல்லிட்டு கண்டினியூவாக இந்த ரெண்டு ஜட்டி போட்ட குழந்தைகள், அவர் ஜட்டி போட்ட ரெண்டு குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறது ரோமன் ரெயின்ஸையும் seth Rollins-ஐயும் சொல்கிறாரு. ஏன்னா அந்த ரெண்டு பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணதே இவர் தானே, அப்போ இவர் டேடி அவங்க குழந்தைகள்ல அப்படி சொல்கிறாரு. அந்த ரெண்டு ஜட்டி போட்ட குழந்தைகளையும் நான் WWE கூடிய சீக்கிரம் விரட்டுவேன். ரோமன், நான் கண்டிப்பாக உன்னை பற்றி பேசணும். நீ இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிற, உன்னுடைய வளர்ச்சி உண்மையிலேயே அளவற்றது. இந்த கிளாஸ்கோ மக்கள் மட்டும் இல்லை, இந்த வேர்ல்டு யூனிவர்ஸே உன்னை எக்னாலேஜ் பண்ணலாம், we the ஒன்னு சொல்லலாம். நானும் கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் வந்து நீ இல்லை, உன் கூட இருக்கிற பால் ஹேமன். பால் ஹேமனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நான் எக்னாலேஜ் பண்ணுறேன் பால் ஹேமனை. பால் ஹேமன் மாதிரி ஒரு ஞானி கிடையாது, பால் ஹேமன் மாதிரி ஒரு அறிவாளி கிடையாது. ரோமன், நான் எப்போவுமே பால் ஹேமனை என்னுடைய காயை தான் பார்க்குறேன். பால் ஹேமனும் என்ன தான் நேசிக்கிறான். அது ராயல் நடந்ததில் உங்களுக்கு தெரியும். பால் ஹேமன் அளவற்ற அன்பு வச்சான், அதை பார்த்து தான் ரோமன் ரெயின்ஸ் கடுப்பானா. இப்போவும் சொல்கிறேன் ரோமன், பால் ஹேமன் எப்போவுமே அளவற்ற அன்பு ஏன் மேலே வச்சுருக்கிறான். எனக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். பால் ஹேமன் என்னுடைய காய் தான். பால் ஹேமனை பற்றி சொல்லணும்னா நீ அவனை வாய்ஸ் மேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற. ஸோ வாய்ஸ் மேன் அப்படின்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேச்சு கொடுக்குற ஆளுன்னு நினச்சோம். ஆக்சுவலி அதோடைய தமிழ் அர்த்தம் வந்து ஞானியா அவர். அவரை நீ ஒரு ஞானின்னு நினச்ச, பட் ஆனால் அவர் ஒரு மகா ஞானி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதாவது அவர் வந்து நார்மல் வாய்ஸ் மேன் இல்லை, is the best in the world voice man. அவர் தலை சிறந்த ஞானி. அப்படிப்பட்ட ஞானியை நீ பார்த்துருக்கவே மாட்ட. அவர் உண்மையிலேயே ஒரு தலை சிறந்த ஞானி. அப்படிப்பட்டவருக்கு இந்த ஸ்டோரி எங்கே கொண்டு போய் முடியும், யார் வெற்றி பெறுவாங்க, எதுக்காக இந்த மேட்ச் நடக்குது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ரோமன், நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் வந்து லண்டன் சிட்டியில் நடக்குது. ஸோ அப்படி லண்டனில் நடக்கும்போது நானும் வந்து வரப்போகிறேன். எஸ், நான் வந்து லண்டனுக்கு வரப்போகிறேன். நான் மட்டும் இல்லை, seth Rollins, நான் உன்னையும் கால் அவுட் பண்ணுறேன். நீயும் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு வரணும். எதுக்காக வரணும் அப்படின்னா நம்ம மூணு பேரும் சண்டை போடுறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டோம். இது அஃபீஷியலி ஸ்மாக்டவுன் ஜென்ரல் மேனேஜரான நிக்கோல்ஸ் முன்னாடி கான்ட்ராக்டில் சைன் பண்ணணும். ஏன்னா இந்த ரெண்டு குழந்தைகளும் வந்து WWEயை விட்டு போயிடுவானுங்க. ஸோ அதனால் அவனுங்க வந்து கான்ட்ராக்டை சைனிங் பண்ணணும். அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். இந்த வாரம் ரோமன் ரெயின்ஸ், seth Rollins, cm Punk மீனும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் போன வாரம் நின்ற மாதிரி நிற்காங்களாம். அதுவும் கான்ட்ராக்ட் சைனிங் பண்ண போகிறாங்களாம் அப்படிங்கிறத cm Punk சொல்லியிருக்காரு. அண்ட் cm Punk இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேருமே ரெசல்மேனியாவில் என்கிட்ட தோத்ததுக்கப்புறமா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு வேலை இந்த WWEயை விட்டு போயிடணும். நீங்கள் ரெண்டு பேரும் WWEல இருக்கக்கூடாது. நீங்கள் ரெண்டு பேரும் WWEக்கு கிடைச்ச சூனியம், WWEயை விட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம போயிடணும் அப்படிங்கிற மாதிரி cm Punk சொல்கிறாரு. cm Punk நீங்கள் கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறீங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ரெண்டு பேருடைய ரசிகர்கள் கேட்டாங்கன்னா ஆஞ்சி போடுவாங்க, ஆஞ்சி உங்களை. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ரெண்டு விஷயங்களையும் சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ நான் வந்து ஒரு ஹெல்ப்பு கேட்டு பார்லிமெண்ட்டை போவேன் அப்படிங்கிறத நினைக்காதீங்க. ஏன்னா நான் ரெண்டு விஷயத்த உங்கள் முத்தாலி ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒன்று, எனக்கு எவனுடைய ஹெல்ப்பும் தேவையில்லை, என்னால் வளர்ந்தவங்க தான் ஏன் முன்னாடி நிற்கிறாங்க. அதாவது செத் ரோலின்ஸும் ரோமன் ரெயின்ஸும் வளர்ந்ததுக்கு காரணம் cm Punk shield introduce பண்ணார்ல. ஸோ அவங்கக்கிட்ட நான் ஹெல்ப்பு கேட்க மாட்டேன், அடுத்தவங்கள்ட்டையும் ஹெல்ப்பு கேட்க மாட்டேன், பாலிட்டி ஹெல்மெட் கேட்க மாட்டேன். அண்ட் அன்னதர், நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், நான் எப்போதுமே பெஸ்ட் இன் the world தான். நான் மட்டும்தான் பெஸ்ட் இன் the world. அதை யாராலுமே பறிக்கவும் முடியாது, அந்த இடத்த யாராலும் நிரப்ப முடியாது. உங்கள் ரெண்டு பேரையும் இந்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் லண்டனில் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு cm Punk பேசிட்டு போயிட்டாரு. ஆக்சுவலி இது பேசி முடிச்சதுக்கப்புறமா ஒரு முக்கியமான விஷயமா கமெண்ட்ரி செக்ஷனில் இருக்கிற மைக்கேல் கோல் என்ன சொல்லியிருப்பாருன்னா, cm Punk போகிற போக்கில் புதுசாக ஒரு ஷீல்டு உருவாக்கிறார் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் மென்ஷன் பண்ணியிருப்பார். ஸோ cm Punk தான் ஷீல்டை உருவாக்குனாரு. ஸோ ஷீல்டில் உருவான ரெண்டு பேரும் எனக்கு முன்னாடி குழந்தைகள், அவங்க டைப்பர் போட்ட குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி பங்கு சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பக்க சேனலை சப்ஸ்கிரைப்.